அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. குர்ஆனையும் ஹதீஸையும் அரபி மொழியில் மட்டுமே படிக்க வேண்டும் என்று சில ஆலிம்கள் பயான் செய்கிறார்களே, இது சரியா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, திருக்குர்ஆனை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது இது அறிவுரை, இது மக்களுக்கு நேர் வழி காட்டி என்று கூறுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணிகளை பற்றி பேசும் பொழுது எத்லு அலைக்கும் ஆயாத்திஹி, இவர் நம்முடைய வேதத்தை உங்களுக்கு ஓதி காட்டுவார். ஒயு ஜக்கீஹிம், உங்களை தூய்மைப்படுத்துவார். ஒயு அல்லிமுக்குமுல் கிதாப ஒல் ஹிக்மா, வேதத்தையும் ஞானத்தையும் இவர் கற்றுக் கொடுப்பார். ஒயு அல்லிமுக்கும் மாலம் தகூனு தாலமூன், நீங்கள் அறியாதவற்றை இவர் உங்களுக்கு விளக்கிச் சொல்லுவார் என்று கூறுகிறான். அறிவுரை, வழிகாட்டுதல், வேதம், ஞானம், தெரியாதவற்றை தெரிந்து கொள்ளுதல், இவற்றை நாம் எப்பொழுது அறிந்து கொள்ள முடியும்? நமக்கு எந்த மொழியில் எடுத்துச் சொன்னால் புரியுமோ அந்த மொழியில் சொல்லும் பொழுதுதான் நம்மால் இவற்றை அறிந்து கொள்ள முடியும். மாறாக அரபி மொழியில் மட்டும்தான் படிக்க வேண்டும் என்று இந்த ஆலிம்கள் சொல்லுவதை நாம் எடுத்துக்கொண்டால் அரபி மொழியில் படித்து விடலாம். அதில் சொல்லப்படக்கூடிய கருத்துக்களை நாம் விளங்க வேண்டுமேயானால் நமக்கு தெரிந்த மொழிகளில் அவை மொழிபெயர்த்து சொல்லப்பட வேண்டும். இந்த அடிப்படைகளை வைத்து பார்க்கும் பொழுது திருக்குரானும் ஹதீஸும் மக்களுக்கு புரிய வேண்டுமேயானால் அவரவர் எந்தெந்த மொழியை அறிந்து வைத்திருக்கிறாரோ அந்த மொழியில் அது மொழிபெயர்த்து சொல்லப்பட வேண்டும் என்பது தெளிவாகிறது. தொடர்ந்து இவர்கள் அரபி மொழியில்தான் படிக்க வேண்டும் என்று சொல்லுவார்களேயானால் இவர்கள் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் எதிராக பேசுகிறார்கள் என்பதே பொருள். திருக்குரானுடைய 14வது அத்தியாயத்தின் 4வது வசனத்தில் வமா அர்சல்னா மிர் ரசூலின் இல்லா பிலிசானி கௌமிஹி என்று அல்லாஹ் கூறுகிறான். அனைத்து மொழி பேசக்கூடிய மக்களுக்கும் அவரவருடைய மொழியிலேயே மார்க்கத்தை விளக்கி சொல்லுவதற்காக அந்தந்த மொழிகளில் நாம் அனைத்து சமுதாய மக்களுக்கும் இறை தூதர்களை அனுப்பினோம் என்று கூறுகிறான். அரபி மொழியில் மட்டுமல்ல, எத்தனை மொழி பேசக்கூடிய மக்கள் இருந்தார்களோ அத்துணை மொழிகளிலும் இறை தூதர்கள் அனுப்பப்பட்டார்கள் என்று குர்ஆன் கூறுகிறது. அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய இறுதி பேருரையில் அரேபியர்களை விட மற்றவர்கள், அதாவது மற்ற மொழி பேசக்கூடியவர்கள் சிறந்தவர்கள் அல்லர், மற்ற மொழி பேசக்கூடியவர்களை விட அரேபியர்கள் சிறந்தவர்கள் அல்லர் என்று தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார்கள். எனவே மொழிக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை இஸ்லாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. மாறாக அறிவுரை மக்களுக்கு விளங்க வேண்டும். அப்படியானால் அவர்கள் எந்த மொழியில் சொன்னால் புரிந்து கொள்வார்களோ அந்த மொழியில் அந்த அறிவுரைகள் அமைய வேண்டும் என்பதே இஸ்லாத்தின் பார்வை. எனவே அரபி மொழியில் மட்டும்தான் குர்ஆனையும் ஹதீஸையும் படிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்த ஆலிம்களுடைய கருத்து தவறானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
மேலும் இவர்களுடைய கருத்து சரி என்று ஒரு வாதத்திற்கு எடுத்துக்கொள்வோமேயானால், அரபி மொழியில் உள்ள திருக்குரானையும் நபி மொழிகளையும் வேறு மொழிகளில் மொழிபெயர்ப்பதற்காக பெரிய சம்பளத்தை வாங்கி கொண்டு பல ஆலிம்கள் பணியாற்றுகிறார்கள். அரபி மொழியை தவிர வேறு மொழிகளை குரான் ஹதீஸுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லுவார்களேயானால் இவர்கள் ஏன் மொழிபெயர்ப்பு பணியில் ஈடுபட வேண்டும்? எதை சொல்லுகிறார்களோ அதற்கு மாற்றமாக இவர்களே செயல்படுகிறார்கள். மேலும் இவர்களுடைய அறிவுரையும் அர்த்தமற்றது என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.